மக்களவைத் தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறுகிறது. வேட்பு மனு தாக்குதலுக்கான கடைசி தேதி மார்ச் 28. தேர்தல் முடிவுகள் மே 22ஆம் தேதி வெளியிடப்படும் என்ற தகவலுடன் தேர்தல் ஆணையம் வெளியிடுவது போன்ற போலி அறிக்கை வாட்ஸ்அப் குழுக்களில் நேற்று முன்தினம் வைரலாக பரப்பப்பட்டது. இதை பார்த்த பலருக்கு மக்களவைத் தேர்தல் எப்படி நாடு முழுவதும் ஒரே கட்டமாக நடைபெறும் என ஆச்சரியம் எழுந்தது. அதன் பின்புதான் இது பொய் தகவல் என தெரிய வந்தது. இது குறித்து தேர்தல் ஆணையம் எக்ஸ் தளத்தில் வாட்ஸ்அப்பில் பரப்பப்பட்ட தகவல் போலியானது. தேர்தலுக்கான எந்த தேதியும் இதுவரை அறிவிக்கவில்லை. அது பத்திரிகையாளர் சந்திப்பு மூலம் அறிவிக்கப்படும் என தெரிவித்துள்ளது. தலைமை தேர்தல் அதிகாரி ஒருவர் கடந்த மாதம் அனுப்பிய துறை சார்ந்த சுற்றறிக்கை ஒன்றில் மக்களவைத் தேர்தல் உத்தேச தேதி ஏப்ரல் 16 என குறிப்பிட்டிருந்தார். இது குறித்து தேர்தல் ஆணையத்திடம் பத்திரிகையாளர்கள் கேட்டபோது தேர்தல் அதிகாரிகள் தங்கள் பணிகளை திட்டமிடுவதற்காக உத்தேச தேதி குறிப்பிட்டிருந்தது என விளக்கமளித்தனர். இந்நிலையில் மக்களவைத் தேர்தலில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக கூட்டணி என்பது 2019 தொடங்கப்பட்டது போல் தொடர்கிறது. IJK மட்டும் விலகி பாஜக அணியில் இணைந்த நிலையில் கமல்ஹாசனின் மக்கள் நீதி மய்யம் கட்சி திமுக கூட்டணியில் இணைய வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. 2019 மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணி தமிழ்நாடு, புதுச்சேரியில் 40 இடங்களில் போட்டியிட்டு 39 இடங்களில் வெற்றி பெற்றது. கடந்த முறை ஒதுக்கிய தொகுதிகளைப் போல் அல்லாமல் கட்சிகளுக்கு குறைவான இடங்களை ஒதுக்கிட்டு திமுக அதிக இடங்களில் களமிறங்க திட்டமிடுகிறது. இதனால் கூட்டணி கட்சிகளுடன் அண்ணா அறிவாலயத்தில் பல கட்டங்களாக பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து நடைபெற்று வந்தாலும் தொகுதி எண்ணிக்கை கூட முடிவாகாமல் இழுபறி நீடித்து வருகிறது. காங்கிரஸ் கட்சிக்கு கடந்த முறை 40 தொகுதிகளில் 10 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டன. அதில் 9 தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றது. தேனி மக்களவை தொகுதியில் அப்போது போட்டியிட்ட EVKS Elangovan அதிமுகவிடம் தோல்வியை தழுவினார். இந்த முறை காங்கிரஸ் கட்சிக்கு மொத்தம் 8 இடங்களை மட்டும் திமுக ஒதுக்கும் என்றும் அதில் ஒரு இடத்தை மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு வழங்க வேண்டும் என்றும் திமுக சார்பில் காங்கிரஸ் கட்சிக்கு நிபந்தனை விதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் காங்கிரஸ் கடந்த முறை வென்ற சில தொகுதிகளில் திமுக போட்டியிட உள்ளதாகவும் ஓரிரு தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது. உதாரணத்திற்கு திருச்சி மக்களவை தொகுதியில் கடந்த முறை முன்னாள் காங்கிரஸ் தலைவர் திருநாவுக்கரசு வெற்றி பெற்றிருந்தார். இம்முறை அந்த தொகுதியை மதிமுக துரை வைகோவுக்காக கேட்கிறது. தமிழகத்தில் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் முடிவுக்கு வராத நிலையில் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து முடிவெடுக்க அகில இந்திய காங்கிரஸ் பொதுச் செயலாளர் AC Venugopal அழைப்பின் பேரில் செல்வ பெருந்தகை டெல்லி புறப்பட்டுச் சென்றார். அவருடன் சட்டப்பேரவை காங்கிரஸ் தலைவர் ராஜேஷ்குமார், பொருளாளர் ரூபி மனோகர் ஆகியோர் சென்றுள்ளனர். காங்கிரஸ் கட்சியின் அகில இந்திய தலைவரான மல்லிகார்ஜுன கார்கேவை அழைத்து வந்து திமுகவுடன் தொகுதி பங்கீடு குறித்து பேச்சுவார்த்தை நடத்துவது என முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. போட்டியிடும் வேட்பாளர்களின் பெயர்களை இறுதி செய்ய இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகின்றன. மக்களவைத் தேர்தல் 2024 தமிழ்நாட்டின் 39 தொகுதிகளையும் தேமுதிக கூட்டணி கைப்பற்றும் என கணிக்கப்பட்டுள்ளது. இந்திய கூட்டணி 39, தேசிய ஜனநாயக கூட்டணி 0, மற்றவை 0 என கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகியுள்ளன. சென்ற முறை தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி 38 தொகுதிகளை கைப்பற்றிய நிலையில் இந்த முறை 39 தொகுதிகளையும் கைப்பற்றும் என கணிக்கப்பட்டுள்ளது. வாக்கு சதவீதத்தை பொறுத்தவரை இந்தியா கூட்டணி 47%, தேசிய ஜனநாயக கூட்டணி 15%, மற்ற 38% வாக்குகளை பெறும் என கணிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2019 தேர்தலை ஒப்பிட்டால் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வாக்கு சதவிகிதம் 3% அதிகரித்துள்ளது. இந்திய கூட்டணி வாக்கு சதவிகிதம் 6% குறைந்துள்ளது.
மற்றவையின் வாக்கு சதவிகிதம் 3% அதிகரித்துள்ளது.